இருக்க இருக்கு பாத்துக்கங்க சேர்த்து அள்ளி போட்டு வச்சிருக்காங்க மாடு பொதுக்குன்னு காலு பாத்து கணவரி தேவர் நினைவாங்க ஆ ஆ மைக் அண்ட் லைட்ட அந்த தாரை குறமாலடி வர வந்துங்க. போயிருமா போனா வந்திராத. அய்யோ வாங்க அய்யோ. இன்னா சிக்குறனா. ஏட்ட முன்னாடி ஓடி வச்சிடுறோமா. அண்ணே, அண்ணே ஸ்டார்ட் பண்ணிக்றேன். கொஞ்சம் முன்னாடி தள்ளிடுங்க. நன்றாக இருக்கின்ற திடமா 200 100 ல ரெண்டால மொத்தம் 12 ஜோடி காலையார்.

மொத்தம் பனிரண்டு ஜோடி காலைகள் ராமநாதபுரம் மாவட்ட மாநில புடைய i அகாம் சி ரோமா என்ன அடிபானா கார்லாடி எஃப் எப் அடிபுடுனடா டாப் ஆ ரவுடியா லவுடியா ஸ்டாடி இடத்தை பிடிப்பதற்கு கடுமையாக போராடா இங்கால என்னரோ புலி வந்துக்கிட்டே இருக்கானார் பद्दल பத்தி சொல்லிடலாம் மாவட்ட தலைவர் துணை தலைவர் மாநில துணை தலைவர்

வெட்டி போக மாவில் முதலாவதாக மாவட்ட தலைவர் தலைவர் ஆசிய சித்தரவு முதலாவதாக இரண்டாவது வந்து கொண்டிருக்கிறார் இரண்டாவதாக கம்பல்சடி பாடு சூரியபிரதம்பட்டி குணசீலன் மூன்றாவது வந்து கொண்டிருக்கா வெற்றிப்போது நான்காவது ஐந்தாவது எழுத்தரை குறிப்பதற்கு மதுரை மாவட்டம் திருப்பூரில் விட்டார் திருப்பாளையாலை சிறந்த சூழ்நிலை மட்டும் தலை சிறந்த தங்குகிறார்

ராமநாதபுரம் மாவட்டமும் தூத்துக்குடி மாவட்டமோ தேனி மாவட்டமா விருதுநகர மாவட்டமா முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா புலசாமி கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியா சித்திராபுட்டி முதலாவதாக முதல் இடத்திலே பிடிப்பதற்கு அப்போ ஒரு வீரகுமாரா மரபு காசலுக்குள்ள பாண்டியா வீரகுமாரா மரபு காதலுக்குள்ள பாண்டியா

முதலாவது <laughs> <laughs>

மாவட்ட தலைவர் ஆகிய சுந்தர நொடிக்கடி இருக்கிறது மாவட்டா சுந்தரம் சுந்தரம் புது நொடியா கடுமையான போராட்டம் வந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தின் தலை சிறப்பு சார்டின் சின்ன மாவட்டம் பண்டையத்தில் பாண்டி ரெண்டு சோடி காலைகள் முதல் நாட்டில் வந்து கொண்டே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை முடிச்சு கடற்கரை அருணாச்சியாரி லாபத்தாக நோட்டீஸ் அரசியா லட்சுமண பாண்டிய மாறவர் சொல்லலாம் கதவீரப்பா அரசு வீரகுமாரா உள்ள நாடு முருகனா தக்கமரப்பு காசியா கார்த்தி செய்ய சூரத்தனா தொம்பத்து பட்ட குமாரா மரபு கத்தனை விட்டுறாங்க Doddy. போராட்ட விடுதல் உங்கள் ஆபதாரா விடுவித மாவட்டத்தில்

அரே தென்பலவங்க சவுண்டleri குடல எடுத்துنا பிடிபடறது கோடினே சக்கப்பாலுரம் செல்ல சாமி யா வள்ளநாடு முருகனா தார்சல் குளம் சீரடடா குட்டி எடுத்து வந்து யாரெல்லாம் மரக்கலாம் அறுபாயர் வந்து கடுகுற அடிமறிட்டு குடுறா இந்த லாங்கத가 வந்துட்டு இருந்துது வீரராக மாபட்டத்துக்கு பேரு வந்துச்சதிடா தாகிரு வந்து கசன் குலாய் குலாய்ங்கடல அடடடா மொத்த உழவ இமேட்டுக்குது லாங்கதவ ஓட்டி வரையிச்சார் சக்கப்பாலுரம் செல்ல சாமி

நாடு உட அடுத்து முன்ன உடவனங்களும் வாரது தாரதுமா இருக்கறான் சொல்லிக்கிட்டே இருக்க ரெண்டு ஒரு பயமாசி பத்தினே ரோட்டே குடிச்சி இருக்கு நாடு இறங்கிருச்சுடால வந்து ரெண்டு பேரா நாடு அந்த செட்டு பட்டா புறமா இந்த ஆமா மாத்த பா ஓடிடுச்சா ட்ரை பண்ண முடியாதா சரி இது ஓடி முடிஞ்சா போய் ட்ரை பண்ணி பார்க்கிறேன் பنده அந்த

அந்த மாதிரி ஒரு சலுகை அந்த மாதிரி ஒரு சலுகை அது வந்து வருமா இல்ல முன்னாடி பின்னாடி போனா ஓடிங்க முன்னாடி போய் போகணும் பின்னாடி முடியாது ஓடிங்க ஓடிங்க ஓடி சொல்றா நான் பார்த்துக்க நான் பாத்துக்கோ போகிறோம் பங்கடி பொதுமக்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை

முதல்ல வர மாதிரி இரண்டாவது கோடி எடுத்து தன் சமயம் முதலாவது முதலாவதாக விருதுநகர் மாவட்டத்திற்கு மகிழ்வு இருந்த விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திதா ஜாகிர் கசன் லியானா இணைந்து முதலாவதாக இரண்டாவது கோடி எடுத்து முதலாவதாக விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திதாட்டி வணிக செங்கச்சா துணை சார்பில் இரண்டு நாடுகள் வந்து கோடி எடுத்து இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா வல்லநாடு சட்டோபாரதியம் செல்ல சாமியா வல்லநாடு முருகனா வல்ல நாடு முருகனா செல்ல சாமியா வல்ல நாடு முருகனா செல்ல சாமியா பூலாங்கால மூலக்கருதா பூலாங்கால மூலக்கரையா

நான்கு தடுக்கின்ற சாலைகள்